நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படத்தை யூஎஸ்ஏல எத்தனை இடங்களில் திரையிட போகிறாங்க, எந்தெந்த தேட்டரில் திரையிட போகிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து இப்போது லைக்கா நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. யூஎஸ்ஏல மட்டும் இத்தனை இடங்கள்லையா அப்படின்னு இப்போ இந்திய திரையுலகமே மிரண்டு போயிருக்கு. தலைவர் படத்துக்கு எப்போதுமே வெளிநாடுகள்லாம் நல்ல வரவேற்பு இருக்குது. அதுவும் யூஎஸ்ஏல வந்து நிறைய தேட்டர்களில் தலைவர் படத்தை வெளியிடுவாங்க. இப்போது இதுவரையும் இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தை வந்து 150க்கும் அதிகமான இடங்களில் அமெரிக்காவில் வந்து வேட்டையன் படத்தை திரையிட போகிறாங்க. அந்த தியேட்டர் லிஸ்ட் முதற்கொண்டு கிட்டத்தட்ட 3 பேஜாக நம்ம லைக்கா நிறுவனம் அதை வெளியிட்டிருக்காங்க. வேட்டையன் வேட்டையை துவங்கி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு 15 நாள் தான் இருக்குது தலைவர் தரிசனத்துக்கு. ஸோ வேட்டையன் திரைப்படத்துக்கு நாளுக்கு நாள் ஹைப் ஏறிட்டே போகுது. தமிழ்நாட்டில் கூட ஒரு மிகப்பெரிய தொகைக்கு தான் வேட்டையன் படத்தை வந்து இப்போது விற்க போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது பற்றிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் விரைவில் வரும்.